அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய இட்லிக்கு ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நம்ம ஒரு கப்பு நான் வந்து பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லைட்டாக நம்ம வந்து வறுத்து எடுத்துகிட்டு போகிறோங்க. நம்ம பாசிப்பருப்பு எப்பயுமே வறுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு பாசிப்பருப்பு ரொம்ப குழையாமல் வரும், நல்லா மலர்ந்து நல்லா வெந்து வந்துருங்க. ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் அதோடு சேர்த்துட்டு போகிறேன். இப்போ இதில் வேறு எதுவுமே நான் வந்து சேர்க்க போகிறது இல்லைங்க. இதை மட்டும் சேர்த்து நம்ம வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு ரெண்டு விசில்லையே உங்களுக்கு வந்து நல்லா கரெக்டாக வெந்து வந்துடும். இந்த டிஃபன் சாம்பார் வந்து இட்லிக்கு அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. கூட ரெண்டு இட்லி கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம், அவ்வளோ தூரம் நல்லா இருக்குங்க. நான் கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு தான் நான் வந்து பார்த்துருக்கேன். பத்து நிமிஷத்தில் நமக்கு வந்து பருப்பு நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவும் குழையாத நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாசிப்பருப்பெல்லாம் இந்த மாதிரி மலர வேக வச்சாதாங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். குழஞ்சிருச்சுன்னா அது ஒரு மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் வரும். பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவ்வில் ஒரு வானல் வச்சுருக்கேங்க. ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும் பியூர் கடலெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை அதோடு சேர்த்துடலாம். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடுறேங்க. அந்த எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நம்ம வந்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்றேங்க. ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாய் நான் வந்து கீறி போட்டிருக்கேன். நம்ம இதுக்கு காரம் வந்து எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த பச்சை மிளகாயோட காரம் தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கொஞ்சம் லைட்டாக காரம் இருக்கும் நமக்கு. பாருங்கள், இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சிருந்த பாசிப்பருப்பு எடுத்து அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணுமோ இல்லாட்டி திக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூட குறைய நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேன். இது ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் வந்து மிக்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன். ஃபைனலாக வந்து கருவேப்பிலையை மல்லி கொஞ்சமாக போட்டுடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நமக்கு கொதிச்சு வரும்போது உங்களுக்கு சரியான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வந்து வந்துடும். அவ்வளோதாங்க. நான் ஒரு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். ரொம்ப நேரமும் நீங்கள் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. இதை பாருங்கள், லைட்டாக கொதிச்சு வருது. அப்பப்போ நம்ம வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். ஏன்னா பாசி பருப்பு உங்களுக்கு அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இது கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு தான் நான் வந்து இதை வந்து இறக்க போகிறேங்க. அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்கள் இது நினச்ச உடனே ஒரு பத்தே நிமிஷத்தில் நீங்கள் வந்து இதை செஞ்சிடலாம் இந்த சாம்பாரை. நான் இன்றைக்கி வந்து இந்த சாம்பாருக்கு ஒரு சாஃப்டான இட்லி தாங்க இன்றைக்கி வந்து சுட்டிருக்கேன். ஃபைனலாக மல்லியில் மட்டும் கொஞ்சோண்டு தூவி விட்டு அப்படியே மூடி வச்சுட்டு போகிறேங்க.
ஒரு இட்லிக்கு சாம்பாருக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பாருங்கள், ஒரு சாஃப்டான இட்லி தான் இன்றைக்கி சுட்டிருக்கேன். இதோட மெஷர்மெண்ட்லாம் இட்லிக்கு எப்படி நம்ம வந்து மெஷர்மெண்ட் போடுறதுன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. இருக்கிற பேட்ச் எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. நம்ம எப்படி இருக்குன்னு இன்றைக்கி வந்து இந்த சாம்பாருக்கும் இட்லிக்கும் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாக அப்படியே சாம்பாரை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.